மெஷர் பண்ண முடியாதா?
மெஷர் கூட பண்ண முடியாது, அப்படியே ஓடுது. அப்படியே சென்னை மாதிரி நடத்தலாம் அறுபத்தஞ்சு பர்சன்ட் வாங்கின சில பூத்லாம் அப்படியே முப்பது பர்சன்ட் வந்து நிற்குது திமுக. சோ தாவேக்கானால சேதாரம் திமுகவுக்கு அப்படின்னு திமுகவுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு, ஃபுல்லா தெரியாது இது வரைக்கும். அதே சமயத்துல இந்த சேதாரம் அடையிறதுனால அதிமுக பெனிஃபிட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு தோற்றத்தை உண்டாக்கணும். என்ன தோற்றம் அது? அதிமுக வலுவாக இல்லை, அதிமுக கூட்டணி வலுவாக இல்லை, அதிமுகக்குள்ள பயங்கர பிரச்சனை. இந்த பிரச்சனை எல்லாம் உண்டாச்சுன்னா என்ன ஆகும்? அதிமுகவோட ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவாளர்கள் என்ன பேச வைப்பாங்க? ஜெயிக்காதுப்பா, வீக் ஆகினே இருக்கோம்ப்பா, ஜெயிக்காதுப்பா, வீக் ஆகினே இருக்கோம்ப்பா அப்படின்னு பேச பேச அதிமுகவோட வாக்குகளும் குறையும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிளான். ஆனா இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா ரெட்டை இலைக்குன்னு போடக்கூடிய வாக்குகள், தாமரைக்குன்னு போடக்கூடிய வாக்குகள் எதுவுமே மூவ்மெண்ட் ஆகல. விஜய் கிட்ட ரொம்ப கம்மி. பதினஞ்சு ஓட்டு அங்க போச்சுன்னா திமுகவுக்கு மூணு ஓட்டு நாலு ஓட்டு தவெகவுக்கு போகுது இங்க இந்த அதிமுக பாஜக இருந்து. ஸோ இதனால வந்து தாக்கம் அவனுக்கு தான். இன்ஃபேக்ட் விஜய் மான்ஸ்டர் மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்காரு. உங்க கண்ணுக்கு இழுத்தாப்புல. நான் ஒரு ஷாப்புக்கு போனேன், அந்த லேடி கிட்ட கேட்டேன், இந்த ஷாப்ல இருக்கக்கூடிய லேடி, ஆப்டிக்கல் ஷாப், கண்ணாடி வாங்க போனேன். என்னங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்க? திமுக ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டில் இருக்காங்க அவங்க வீடு. ஸோ உங்க வீட்டிலலாம், எங்க வீட்டிலலாம் தெரியாதுப்பா, நாங்கள் பொம்பளைங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டோம் விஜய்க்கு போடுறோன்னு. அப்போ காசு கொடுத்தாங்கன்னு என்ன பண்ணுவீங்க?
ப்ளஸ் அவங்க குரூப்பாக பேசி பேசி ஓட்டு போடுற ஒரு ஒரு இது.
ஆமாம் ஆமாம், காசு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? எங்கள்ட்ட வந்து இருபது பேர் இருக்காங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அந்த இருபது பேரில் காசு வாங்கிட்டோம்னா ரெண்டு பேர் வேணா காசுக்காக போடுவோம், பதினெட்டு பேர் ஆனால் விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்றாங்க. எவ்வளோ தெளிவாக இருக்காங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்காங்க.